நண்பர்களே, ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட்டை ஏற்கனவே அதை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறோம், உங்களுக்கு தெரியும். தேர்தலை மையப்படுத்தி அவர்கள் ஒரு இடைக்கால பட்ஜெட்டை கொடுத்திருக்கிறார்கள். அப்படி கொடுத்து கொடுத்த பொழுது கூட தமிழ்நாட்டுக்கான உரிய நிதி எதுவும் செய்யப்படவில்லை. நமக்கு தெரியும், இரண்டு பெரும் வெள்ளத்தை தமிழகம் சந்தித்தது. சென்னை வெள்ளம், இன்னொரு பக்கம் தூத்துக்குடி திருநெல்வேலி வெள்ளம். இரண்டுக்குமான நிவாரண நிதியை கேட்டு தமிழகத்தின் அனைத்து கட்சியினுடைய எம்பி தலைவர் எம்பிக்களும் மரியாதைக்குரிய அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் தலைமையில் வந்து உள்துறை அமைச்சரை சந்தித்தோம். அப்பொழுது அவர் வந்து வாக்குறுதி கொடுத்தார், இருபத்தி ஏழாம் தேதிக்குள் தமிழ்நாட்டுக்கான வெள்ள நிவாரண நிதியை நாங்கள் தருவோம் என்று. ஒரு முறைக்கு மூன்று முறை சொன்னார். ஆனால் இன்றைக்கு அவர் சொன்ன தேதி முடிந்து இன்னும் ஒரு வாரம் ஆகிவிட்டது. இப்பொழுது வரை தமிழ்நாட்டுக்கான வெள்ள நிவாரணம் நிதியை ஒன்றிய அரசு கொடுக்கவில்லை. அதே போல இந்த திட்ட பட்ஜெட்டிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஜிஎஸ்டி வந்து வரி வரியினுடைய தன்மையை அதிகப்படுத்தி இருக்கிறது, விசாலப்படுத்தி இருக்கிறது என்று சொன்னார். ஆனால் யாருக்கு என்ற கேள்வி இருக்கிறது. பணம் படைத்தவர்கள் ஜிஎஸ்டி வரி கட்டுவது மொத்த ஜிஎஸ்டி வரியில் மூணு சதவீதம் தான். ஆனால் அடித்தட்டில் இருக்கிற ஐம்பது சதவீத மக்கள் தான் அறுபத்தி மூணு சதவீத வரியை கட்டுகிறார்கள். எனவே மக்களிடமிருந்து பணத்தை பறிக்கிற ஒரு குறுக்கு வழியை பற்றி தான் இவர்கள் மீண்டும் மீண்டும் யோசிக்கிறார்கள். அதே போல நீங்க உங்கள் அனைவருக்கும் தெரியும், ஒன்றிய நிதித்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் மிக பெருமையோடு சொன்னார், கடந்த பத்து ஆண்டுகளில் பதினைந்து எம் எய்ம்ஸ்களை நாங்கள் வந்து உருவாக்கியிருக்கிறோம் என்று சொன்னார். நாங்கள் கூட சொன்னோம், பதினைந்து எய்ம்ஸ்களை மட்டும் உருவாக்கவில்லை, பதினைந்து எய்ம்ஸ்களோடு சேர்த்து ஒரு செங்கலையும் நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள் என்று குறிப்பிட்டோம். ஏனென்றால் அது வெறும் ஒற்றை செங்கலாக மட்டுமே இருக்கிறது. இதுவெல்லாம் தமிழ்நாட்டை தொடர்ந்து இவர்கள் எப்படி வஞ்சிக்கிறார்கள் என்பதனுடைய ஒரு அடையாளமாகத்தான் இந்த பட்ஜெட்டும் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்த நாடாளுமன்ற நாடாளுமன்ற வேட்பாளர்.
புரியல, நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய பார்வைன்னு கேட்கிறீங்களா? நிச்சயமாக இந்தியா ஒரு மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்திய அரசியல் சாசனம் வந்து மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி இந்திய அரசியல் சாசனத்தை தகர்க்கிற வேலையை பாஜக அதனுடைய அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அரசியல் சாசனத்தை தகர்க்க இந்திய மக்கள் விடமாட்டார்கள். ஏனென்றால் நம்முடைய முன்னோர்களுடைய மகத்தான கனவு அது. எனவே இந்தியாவை ஒன்றுபட்டு பாதுகாக்க இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.